பணியாளர்களின் ஒற்றுமை. தமிழ்நாடு ஊரகத்துறை அனைத்து கூட்டமைப்பு. பணியாளர்களின் ஒற்றுமை. தமிழக அரசை, தமிழக அரசை,
தமிழக அரசே, தமிழக அரசே, தூய்மை காவலரின் மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்கிடுக.
தூய்மை காவலரின் மாத ஊதியம், பத்தாயிரம் வழங்கிடுக, ஊராட்சி மூலம் வழங்கிடுக,
ஊராட்சி மூலம் வழங்கிடுக.
தமிழக அரசே, தமிழக அரசே, மக்கள் நல பணியாளருக்கு காலமுறை ஊதியம், நிரந்தர வேலை, உடனடியாக வழங்கிடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, ஓஹெச்டி ஆபரேட்டருக்கு பதினைந்தாயிரம் ஊதியம், காலமுறை ஊதியம், உடனடியாக வழங்கிடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, ஊராட்சி செயலாளர்களை ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக இணைத்திடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, வேலை உறுதி திட்ட கணினி உதவியாளர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்து, தமிழக அரசே, தமிழக அரசே, கணினி உதவியாளர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்து, தமிழக அரசே, தமிழக அரசே, வட்டார மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளரை பணி நிரந்தரம் செய்திடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, மூன்றாண்டு பணி முடித்த தூய்மை பணியாளர்களை காலை முறை ஊதியத்தில் சேர்த்திடுக, சேர்த்திடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, சுகாதார ஊக்குநருக்கு மாத ஊதியம், பத்தாயிரம் வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, தூய்மை காவலருக்கு குடும்ப நல நிதியை பிடித்தம் செய்திடு, இறப்பினை எய்த போது அஞ்சு லட்சம் நிதியை உடனடியாக வழங்கிடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, மக்கள் நல பணியாளருக்கு உயர் நீதிமன்றம் பிறப்பித்த நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து, அமல்படுத்து, தமிழக அரசே, தமிழக அரசே, ஊராட்சி செயலருக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை ஊதியத்தை வழங்கிடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, கணினி உதவியாளருக்கு மாத ஊதியம் இருபதாயிரம் வழங்கிடுக, தமிழக அரசே, தமிழக அரசே, ஓஹெச்டி ஆபரேட்டருக்கு மாத ஊதியம் ஐந்தாயிரம் வழங்கிடுங்க.
தமிழக அரசே, தமிழக அரசே, மக்கள் நல பணியாளருக்கு காலமுறை ஊதியம், நிரந்தர வேலை உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, ஓஹெச்டி ஆபரேட்டருக்கு பதினைந்தாயிரம் ஊதியம், காலமுறை ஊதியம் உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, ஊராட்சி செயலர்களை ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக இணைத்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, வேலை உறுதி திட்ட கணினி உதவியாளர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, கணினி உதவியாளர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, வட்டார மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளரை பணி நிரந்தரம் செய்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, மூன்றாண்டு பணி முடித்த தூய்மை பணியாளர்களை காலமுறை ஊதியத்தை சேர்த்திடுக, சேர்த்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, சுகாதார ஊக்குநருக்கு மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்கிடுக. உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, தூய்மை காவலருக்கு குடும்ப நல நிதியை பிடித்தம் செய்திடு. இறப்பினை எய்த போது அஞ்சு லட்சம் நிதியை உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, மக்கள் நல பணியாளருக்கு உயர் நீதிமன்றம் பிறப்பித்த நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, ஊராட்சி செயலருக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை ஊதியத்தை வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, கணினி உதவியாளருக்கு மாத ஊதியம் இருபதாயிரம் வழங்கிடுக. தமிழக அரசே,
பணிக்கடை ஒரு லட்சம் உடனடியாக வழங்கிடுங்க. தமிழக அரசு, தமிழக அரசு, பத்தாண்டு பணி முடித்து வட்டார மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளருக்கு தகுதியான பணியிடம் வட்டார நிலையிலும் மாவட்ட நிலையிலும் ஏற்படுத்தி ஏற்படுத்தி தமிழக அரசு, தமிழக அரசு, ஊதிய கணக்கீடு ஊராட்சி பணியாளருக்கு ஊதியத்தை வழங்கிடுங்க. தமிழ்நாடு ஊரகத்துறை அனைத்து சங்கங்கள் கூட்டமைப்பு, பணியாளர்களின் ஒற்றுமை, பணியாளர்களின் ஒற்றுமை, பணியாளர்களின் ஒற்றுமை.